ராமராமா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திதிவார நட்சத்திர யோக கரணங்கள். இன்னைக்கு ஆடி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் பன்னெண்டு செவ்வாய்க்கிழமை, பௌமவாசரஹ குஜவாசரஹ அப்படின்னு பேரு. கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை திருத்தீய திதி காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பகல் ரெண்டு மணி பதினாலு நிமிடம் வரை, பின்பு உத்தரட்டாதி. சுகர்ம யோகம் பத்ராகரணம். இன்றைய விசேஷம் சங்கடஹர சதுர்த்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி. இன்றைக்கு ஒவ்வொரு மாசமுமே இந்த தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதிக்கு சங்கடஹர சதுர்த்தின்னு பேரு. அது அந்த சாயங்காலத்துல இருக்கணும். இந்த மாசத்துல வரக்கூடியதான இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு மகா சங்கடஹர சதுர்த்தின்னு பேர். வருஷத்துல ஒரு நாள் தான் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி வரும். ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியிலையும் பிள்ளையார வழிபடுறது ரொம்ப சிறந்தது. பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி அவரை போய் கோவில்ல போய் பிரதட்சணம் பண்ணி நிவேதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி இதெல்லாம் பண்றது அனைத்து சங்கடங்களையும் இடையூறுகளையும் கஷ்டங்களையும் நீக்கிவிடும். ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியில பண்ண முடியலன்னாலும் இன்றைய தினம் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில பிள்ளையார் கோவில்ல போய் பிள்ளையார பிரதட்சணம் பண்ணி தோப்புக்கரணம் போட்டு நமஸ்காரம் பண்ணி வீட்டுல பிள்ளையாருக்கு நிவேதனங்கள் பண்ணி கணபதி ஹோமங்கள்லாம் பண்ணி இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில பிள்ளையார வழிபடுறது நமது வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து இடையூறுகளையும் நீக்கி நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை.